குரு பெயர்ச்சியில் அடுத்து நம்ம வந்து கும்ப லக்கணத்தை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். கும்ப லக்கணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா காலபுருஷனை நீங்கள் பார்க்கும்பொழுது காலபுருஷனுக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் வீடு லாபஸ்தானத்தில் உட்காராரு. சரிங்களா? 11ஆம் வீட்டில் நல்ல இடத்துல உட்காராரு. சரி பாருங்கள், கும்ப லக்கணத்துக்கு பொதுவாக எங்கே பார்வை செலுத்துறாரு? 4ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் பார்வை செலுத்த போகிறார். சரிங்களா? 4ஆம் இடம் என்ன? பொதுவாக வண்டி வாகனம், வீடு, தாய் பற்றிய அமைப்பை குறியக்கூடிய பாவம் தான் 4ஆம் பாவம். இப்போ 4ஆம் பாவத்துக்கு இதோட பார்வையை செலுத்தும் போது வண்டி வாகனங்கள் பழுது பார்க்கறதெல்லாம் நல்லா இருக்கும். உங்களுக்கு வண்டி வாகன தொழிற்சாலைகள் வச்சு செய்யப்படுறீங்களா நல்லாயிருக்கும். வீடு கட்டுறேன்னு நினைக்கிறீங்க, வீடு கட்டுவீங்க கண்டிப்பாக. தாய் உடல்நல முன்னேற்றங்கள் ஏற்படும். இது அனைத்தும் இந்த ஒரு குரு பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமாக நடத்த போகுது. 6ஆம் இடம் பொழுது உங்களுக்கு கடனை அடைச்சிருவீங்க, நோய் நொடியை தீர்த்துருவீங்க. நோய் நொடியெல்லாம் தீர்றதுக்கான அமைப்பு உண்டு, கடனை தீர்றதுக்கான அமைப்பு உண்டு. 8ஆம் பாவம் போகும்போது கண்டம் கிண்டம் எல்லாம் அனைத்துக்கமான இதையும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்துவார். நீங்கள் என்ன 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரிங்களா? லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல இருந்து தசை நடத்தும்போது என்ன ஆகும்? 12ஆம் இடம் விரயஸ்தானம். விரயத்தை தடுக்கக்கூடிய அமைப்பு குரு பகவானுக்கு உண்டு. அப்போ என்ன ஆகும்? கும்ப லக்கணக்காரங்களுக்கு விரயஸ்தானத்திலேயே உட்காரதுனால, மறைவு ஸ்தானமாக இருக்கிறதுனால 12ஆம் இடத்துல விரயத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுவார். சரிங்களா? அப்போ என்னாகும்? நீங்கள் சுப விரயம் செய்யணும்னு நினச்சா கூட, ஒரு இடத்துல செய்யணும்னா கூட, இப்போ வீட்டு வேலையை ஆரம்பிக்கிறீங்க, வீட்டு வேலை சூப்பராக நடைபெறும். ஆனால் அதில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். எப்படி தடைகள் ஏற்படும்? ஒரு 10 நாளைக்கு வேலை செய்வாங்க மேஸ்திரிங்க, 12 2 நாள் வரமாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு தடை. ஒரு செய்கிற இடத்துல பொருள் உடனே கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு தடைகளை ஏற்படுத்துவார். ஆனால் வீட்டு வேலையை செஞ்சு முடிச்சிருவீங்க. இப்போ வண்டி வாங்கினா கூட ஒரு சின்ன சின்ன மெக்கானிக்கல் ஷாப்பில் விட்டு சரி பண்ணுற அளவுக்கு, ரெடி பண்ணுற அளவுக்கு வண்டிகளை பிரச்சனையை உண்டு பண்ணுவார். என்ன காரணம்? 12ஆம் இடத்துல மறைக்கிறார். மறையிறதுனால அந்த பிரச்சனையெல்லாம் அவர் உண்டு பண்ணுறார். 4ஆம் இடத்து பார்வையிடத்துல முக்கியமான 3 விஷயங்கள் உங்களுக்கு வண்டி வாகனம், வீடு இதெல்லாம் அற்புதமாக நடக்க போகுது. 6ஆம் இடம் நோய், கடன் கண்டிப்பாக இதுவரை நோயினால் அவதிப்பட்டவங்க நோயை தீந்துரும். ஆனால் இதில் முக்கியமான விஷயங்கள் என்னன்னு நல்லா தெரிஞ்சுங்க. தசாபுத்தி அந்தரம் இந்த குருவோட பார்வையை பெறணும். சப்போஸ் உங்களுக்கு கெடுதலான இடத்துல இருந்துக்கிட்டு வாராம் பாவத்துக்கு பூஸ்டப் பண்ணக்கூடிய அமைப்பில் ஒரு கிரகம் இருந்து திசையை நடத்தி குருவோட பார்வை பெறலன்னு வச்சிங்களேன், நோய் தீந்துரும், இன்னும் புதிய நோய் உண்டு பண்ணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இருக்கிற நோய் தீரும், புதிய நோயை உண்டு பண்ணுவார். என்ன காரணம்? நடக்கக்கூடிய தசாபுத்தி இதுக்குள்ளே வராது. ஸோ உங்களோட ஜன ஜாதகத்தில் எப்படி தசாபுத்தி இருக்குன்னு பார்த்து தான் இந்த குருவோட பலன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல முடியும். பொதுவான பலனை பார்க்கும் பொழுது முக்கியமான 3 விஷயங்கள் நல்லபடியாக அமையும். வண்டி வாகனம், தொழில், தாய் இவங்களுக்கெல்லாம் அமைப்பு நல்லா இருக்கு. உடல் ரீதியான பிரச்சனைகள் நல்லா இருக்கு. ரெண்டாவது கடன், நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கான அமைப்பு உண்டு. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி பார்க்குறோம் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்குது, நல்ல பலன் தான் தரப்படுது. குரு பன்னெண்டில் மறையிறதுனால குருவோட உங்களுக்கு அருள் முக்கியமாக கிடைக்கணும்னா நீங்கள் போய் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை, மஞ்சள் வஸ்திரம் அணிவிச்சு பண்ணுங்க. முக்கியமாக நீங்கள் செய்யக்கூட புண்ணியம் தான் உங்களை காப்பாற்றும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. புண்ணியத்தோட பலன்கள் அதிகரித்தா தான் கிரகங்களோட பலன்கள் நிச்சயம் அதிகமாக நடைபெறும். கிரகங்கள் பாவ புண்ணியத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க. சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன் தருவாங்க. அடுத்த கடைசி லக்கணத்தை, மீன் லக்கணத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.